வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் செங்கோட்டை தாலுகா ஆஃபீஸ்க்கு சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் ஒரு சூப்பரான வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னு இருக்குது, தனித்தனி வீடாக இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லையும் அதே மாதிரி ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன். தனித்தனியாக ரெண்டாள் விட்டுக்கலாம் அல்லது ஒரே வீடை மொத்தமாக யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே ஒரு பெரிய ஸ்பேசிஸான பார்க்கிங் ஏரியா, அதில் சம்ப் இருக்குது, போர் இருக்குது, நகராட்சி வாட்டர் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. ஸோ நம்ம செங்கோட்டை சிட்டியோட மெயின் ஏரியாவில் வந்துடும் இந்த வீடு. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே சிம்பிளாக ஒரு சிட் அவுட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிட் அவுட்டில் நீங்கள் காலையில் ஈவினிங்கில் ரிலாக்ஸேஷனுக்கு பேப்பர் படிக்கிறதுக்கு, வெளியிலேருந்து யாரும் வந்தால் யூஸ் பண்ணுறதுக்கு உட்கார்றதுக்காக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள நுழைஞ்சது அடுத்து ஹால், ஒரு நல்ல ஸ்பேசிஸான ஹால் இருக்குது. ஸோ இந்த வீடு நம்ம செங்கோட்டை தாலுகா ஆஃபீஸ் அப்புறம் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ பஜாரும் இது பக்கத்தில் தான் இருக்குது, செங்கோட்டை மார்க்கெட் எல்லாமே இது பக்கத்தில் தான் இருக்குது. பெட்ரூம்லேயே டிவி எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் எல்லாமே இவங்க பெட்ரூமில் வச்சுருக்காங்க. ஸோ ரீசெண்டாக கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வீடு, மெயினில் அவங்களுக்கு சொந்தமாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வீடு. ஸோ அவங்க சொந்தமாக இருந்த வீடு சேல் பண்ணுறாங்க. அடுத்து ஒரு பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக அதில் மேலே ஒரு பிளேஸும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்து வீட்டோட கிச்சன் ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சனில் பின்னாடி ஒரு கதவு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. புறவாசல் இருக்குது. இந்த புறவாசல் வழியாக போனோம்னா மாடியில் உள்ள வீட்டுக்கு போயிடலாம். ஸோ மாடியில் உள்ள வீட்டுக்கு போகிறதுக்கு கிச்சன் வழியாகவும் ஒரு வாசல் இருக்குது. அப்புறம் வீட்டுக்கு வெளியில் பார்க்கிங் ஏரியாவில இருந்து ஒரு வாசல் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக இதில் ஒரு டோர் இருக்குது. ஸோ கிச்சனில் இருக்கிற யூஸ் பண்ணுறதுக்கு இந்த டோர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இந்த வழியாகவும் மாடிக்கு போய்க்கலாம். வீட்டுக்கு வெளியில் தனியாகவும் மாடிக்கு போகிற வழி இருக்குது. ஸோ ரெண்டு பக்கமும் படி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரே ஃபேமிலியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டு ஃபேமிலியாக தனித்தனியாக ரெண்டலுக்கும் விட்டுக்கலாம். ஸோ நம்ம ஒரு மெயின் ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு வீடு சேல்ஸ்க்கு வர்றது எப்போது தான் வரும். வரும்போது வாங்கிக்கிடுங்க. நம்ம தென்காசி மாவட்டம் செங்கோட்டை சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் தாலுகா ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே வந்துடும். மொத்தம் 2.5 சென்ட் இடம், 2000 சதுரடி. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரெண்டையும் சேர்த்து 2000 சதுரடியில் இருக்குது. வடக்கு பார்த்த வீடு, வாஸ்துபடி எல்லாமே பார்த்து பார்த்து இருக்குது, கரெக்டாக இருக்குது. மாடிக்கு வந்தோம்னா மாடியில் கிரவுண்ட் ஃப்ளோரில் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூம், அடுத்து கிச்சன். முன்னாடி ஒரு போர்ட்டிகோ இருக்குது. அந்த போர்ட்டிகோ நல்ல பெரிய ஸ்பேசிஸாக பெரிய வராண்டா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல இடத்துல நல்ல வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது பர்ஃபெக்டாக இருக்கும். செங்கோட்டை ஏரியாவில் லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் வீடு கேட்டிருந்தீங்க. உங்களோட கனவுக்காக இந்த வீடு சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோம். இது மட்டும் இல்லாமல் செங்கோட்டையில் நம்மகிட்ட 20 லட்ச ரூபாயில் ஒரு வீடு இருக்குது, 45 லட்ச ரூபாயில் ஒரு வீடு இருக்குது. இந்த வீட்டோட ரேட்டு 55 லட்ச ரூபாய். ரேட்டு நெகோஷியபிள். மெயின் ஏரியாவில் இருக்கிறதுனால லேண்ட் ரேட் அதிகம், அதனால பில்டிங் ரேட்டும் அதிகம். ஸோ இது மட்டும் இல்லாமல் செங்கோட்டையில் நம்மகிட்ட நிறைய ஃப்ளாட்டுகளும் சேல்ஸ்க்கு இருக்குது. வாங்கன்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு இந்த வீட்டை சொந்தமாக்கி தரோம். இதில் கேரளா ஸ்டைலில் சிட் அவுட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலமாக உங்கள் ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணி கொடுக்குறோம். Thank you.